எங்களோட ஃபேக்ட்ரி HUL தான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் வந்து இது ஐலண்ட் வைஸாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறோம். ஸோ நாங்கள் இப்போ ஐலண்ட் வைஸாக டிஸ்ட்ரிபியூட்டரையும் தேடிக்கொண்டிருக்கிறோம். இதில் வந்து 195 ரூபா நாங்கள் ப்ரைஸ் அடிச்சிருக்கிறோம். அண்ட் எங்களோட ஃபேக்ட்ரியில் வந்து அன்னளவாக ஒரு இப்போ 75 ஸ்டாஃப்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. நாங்கள் ரீச்சா பேப்பர்ஸ் ஜஃப்னாலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஃபேக்ட்ரியில் சர்வியட் டிஷ்யூ நாங்கள் செய்கிறோம். இதில் ப்ரைஸ் வந்து 195 ரூபா. நாங்கள் ஹோல்சேலுக்கு நார்மலாக ஆஃபர் ப்ரைஸில் போட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து இது ஐலண்ட் வைஸாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறோம். ஸோ நாங்கள் இப்போ ஐலண்ட் வைஸாக டிஸ்ட்ரிபியூட்டரையும் தேடிக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் வேணுன்னா கண்டெக்ட் பண்ணலாம். இது மோஸ்ட்லி ரீசைக்கிள் பேப்பர்ஸ்லேருந்து தான் நாங்கள் இது மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அதே மாதிரி இதில் டொய்லெட் டிஷ்யூவும் நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இதில் வந்து 195 ரூபா நாங்கள் ப்ரைஸ் அடிச்சிருக்கிறோம். இதுக்கும் ஹோல்சேல் ப்ரைஸ், இதில் ப்ரைஸுக்கும் ஆஃபர் ப்ரைஸ் நாங்கள் கொடுப்போம். A4 ஷீட்டும் செய்கிறோம். இதில் வந்து 70 GSM, 45 GSM, 80 GSM இருக்குது. இது வந்து நார்மலாகவே 1500க்கு MRP இருக்குது. இதுக்கும் நீங்கள் டிரெக்டாக எங்களை கண்டெக்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் தருவோம்.
நார்மலாக இங்கே சர்வியட் டிஷ்யூஸ் தான் நாங்கள் இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு பார்க்குறோம். இது ஃபுல்லாகவே எங்களோட ஃபேக்ட்ரி HUL தான் நாங்கள் செய்கிறோம். ஸ்டார்டில் வந்து நாங்கள் பார்சல் பேப்பர் தான் இப்போ அடிச்சு கொண்டு வந்தாங்க. இந்த வருஷத்துலேருந்து நாங்கள் tissue papers, toilet tissue இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அண்ட் எங்களோட ஃபேக்ட்ரியில் வந்து அன்னளவாக ஒரு இப்போ 75 ஸ்டாஃப்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அண்ட் நாங்கள் இன்னும் இதை க்ரோ பண்ணலாம்னு நாங்கள் பிளான் பண்ணி கொண்டு இருக்கிறோம். மேலும் எங்களோட kitchen towel, A4 sheets, paper இது த்ரோ இதெல்லாம் ப்ரொடக்ட் பண்ணுறதா எங்களோட ஐடியா இருக்குது.